Welcome to mm Jansi Stitch. சாதா ப்ளவுஸோட ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோ தான் இது நான் போட்டிருக்கேன். எதுவுமே எடிட்டிங் பண்ணலை, ஸ்பீடு மட்டும் வச்சு போட்டிருக்கேன். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். எதுக்கடுத்து எது தைக்கணும், எப்படி தைக்கணும், எப்படி தைச்சா நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயாவது ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இது. பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கை வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு விடுவோம் தையலுக்கு, அரை இன்ச்சு வந்து நம்ம மடித்து தைச்சிட்டு மீதி ஒரு இன்ச்சு அப்படியே மடிக்கிறது வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணுறது. உங்களுக்கு சரியான நூல் இருக்குது, சிலவங்க ஹெம்மிங் வேண்டாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் சரியான நூலாக இருந்தால் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். கை முடிச்சதுக்கப்புறம் நம்ம பின் துண்டு எடுத்து நீங்கள் தையலுக்கு பின்னாடி சாரி மடித்து தைக்க பின்னாடி எந்த அளவுக்கு கிளாத் விட்டுருக்கீங்களோ அப்படியே ரெண்டு மடிப்பாக மடித்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். பின் டாட்டும் வந்து ஷோல்டருக்கு நேராக கனெக்ட் பண்ணி ஒருத்தருங்க நீங்கள் அளவுக்கு தக்கன மூன்றரை டு நாலு இன்ச்சுக்குள்ளே டாட் பிடிச்சிக்கோங்க. முன்பக்கம் நீங்கள் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ரெண்டு பீஸ் சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை தனியாக எடுத்து வைக்கும்போது கரெக்டாக அந்த வி பட்டி கொக்கி பட்டிக்கு நேராக வர்ற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் டாட் பிடிங்க. ஏன்னா ஒரே சைடு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் டாட் பிடிச்சிட்டா எப்படி சொல்ல, இடது பக்கமும் டாட் வர்றது ரெண்டுமே ஒரே பக்கமாக அப்படி பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு இதில் பிரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் டாட் பிடிக்கும்போது பொறுமையாக பிடிங்க. நீங்கள் கட்டிங் பண்ணும்போதே அர்க்காத் பண்ண வேண்டியது எல்லாம் கரெக்டாக அர்க்காத் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் டாட்டுக்கும் நீடில் மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது கடகடன்னு நீங்கள் த ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த டைம் நம்ம ஒன்று ஒன்றா அளந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் கட்டிங் போடும்போது நீங்கள் மெயினான இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு டாட்டையும் மேல்நிக்கி அந்த மடிப்பை எடுத்து விட்டு நல்லா விரலால் தேய்ச்சி விட்டுக்கோங்க. முன் பக்கம் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ முன் துண்டு முடிஞ்சோடனே பட்டி பட்டி வந்து நீங்கள் மெயின் கிளாத்து ஒரு பீஸு ரெண்டு பீஸ் இருந்தாலும் உள்ள துணியும் நீங்கள் கொஞ்சம் கனமான துணினா ஒன்று வச்சுக்கோங்க, நைஸான துணினா ரெண்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பட்டி வந்து நமக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் அவங்களுக்கு போடுறவங்களுக்கு ஒரு ஸ்டிஃபாக அப்படியே ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அவங்களுக்கும் ப்ளவுஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு திருப்தியும் கிடைக்கும். அது மாதிரி பட்டிக்கு ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறம் படிமான தையல் போட்டுக்கோங்க. நம்ம மெயின் கிளாத் வந்து பட்டி அளவை கரெக்டாக கட் பண்ணிக்கிறணும். கிராஸ் பீஸ் மட்டும் நம்ம
கிராஸ் பீஸ் வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தாலும் எக்ஸஸாக இருந்தாலும் பரவாயில்ல, டக்குன்னு கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை நம்ம கரெக்டாக மெயின் கிளாத்தை வச்சு பாடியோடு நம்ம ஸ்டிச் பண்ணுறத மட்டும் கரெக்டாக மெயின் கிளாத்தில் இருக்கிற மாதிரியே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். வச்சு தைக்கும்போது அந்த.
பட்டி, பாடி பீஸு, லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. டாட்டு இது நல்லா முக்கோணம் மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு முன்பக்கம் சேஃப் வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. எப்போதும் போல தான். ஆனால் நீங்கள் படிமான தையல் போடுறது வந்து ப்ளவுஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ப்ளவுஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம பட்டி எப்படி அளவு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எடுத்துக்கலாம். அதாவது நம்ம முன்பக்கம் ஐ வி பட்டி கொக்கி பட்டி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அந்த முன் முன் பக்கத்துக்கு அந்த அளவை வச்சு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். சைடு ஜாயிண்ட்டுக்கு நம்ம ப்ளவுஸோட பின் துண்டு எடுத்துக்கலாம். அதுதான் எப்படிங்கிறது இது. கழுத்தில் நீங்கள் கால் இன்ச்சு அளவு கணக்கு பண்ணி கீழே இறக்கி வச்சு முன்பக்கம் அளவு எடுத்துக்கோங்க. சைடுக்கு வந்து நீங்கள் எந்த ப்ளவுஸ் தைக்கிங்களோ, இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கிறது எந்த ப்ளவுஸோ அதோட பின் துண்டு அதை எடுத்து நீங்கள் கரெக்டாக ஆம்ஹோலில் ஒன்று போல் கரெக்டாக இருக்கிற மாதிரி சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. அங்கிட்டு உள்ள மார்க்கும் இந்த மார்க்கையும் அப்படியே மடக்கி விரலால் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு நேராக கிடச்சிரும். அதை அப்படியே மடித்து தைச்சிக்கோங்க. பட்டி வந்து உங்களுக்கு இவ்வளோ கனம் தைக்கும், உங்கள் மிஷின் தைக்கும்னா அப்படியே மடித்து தைச்சிக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டு. என்னோடய மிஷின் அந்த அளவுக்கு தைக்காதனால நான் அதை கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ மடிக்கும் போதுமே நமக்கு அதிலே கொஞ்சம் கனம் வந்துடும். அதனால் எனக்கு இது போதும். இதே மாதிரி அடுத்த சைடும் இப்போ நம்ம தைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பீஸை அப்படியே தூக்கி அது மேலே வச்சு நம்ம கரெக்டாக கழுத்து பக்கம் ஒன்று போல் சுருக்கம் இல்லாமல் நீட்டி விட்டு அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடு ஜாயிண்ட்டுக்கும் ஆம்ஹோல்கிட்ட கரெக்டாக வச்சு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு மடி மார்க் பண்ணுற மடிப்பையும் மடித்து வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு நேராக கிடச்சிரும். அது வந்து உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். உங்களுக்கு நேராக மடித்து அந்த மடிப்பு வச்சு தைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் தைக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும். பட்டி தைக்கும்போது நான் அந்த ஒரு தையலோடு விட்டுருக்கேன். அடுத்து நீங்கள் ஓரத்துலேயும் ஒரு தையல் போடணுன்னா போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். இப்போது நம்ம வி பட்டியும் கொக்கி பட்டியும் தைக்க போகிறோம். அது எப்படின்னா நம்ம முன்பக்கம் ரெண்டு சைடும் தைச்சிட்டோம். தைச்சிட்டோங்கும்போது அதை எடுத்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு போடுற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது அப்படியே நம்ம ப்ளவுஸ் போட்டால் எப்படி அந்த மாதிரி வச்சுட்டு இடது கை பக்கம் இருக்கிறத ஃபஸ்ட்டு தைங்க. அது வந்து நமக்கு கொக்கி பட்டிக்கு அது வந்து அப்படி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் தைச்சிடலாம். இல்லைன்னா மாற்றி மாற்றி தைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதாக சூழ்நிலை வரும். அப்படி இடது கை பக்கம் இருக்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தைச்சி படிமான தையல் போட்டு அப்படியே மடித்து உள்ளே விட்டுக்கோங்க. இப்போ தைக்கும்போது ஒரு சின்ன கவனமாக கவனிச்சுக்கோங்க. ரொம்ப இழுக்காமல் லைட்டாக அப்படியே வச்சு தைச்சிக்கோங்க.
அடுத்து நம்ம வி பட்டி தைக்க போகிறோம். நம்ம ப்ளவுஸை கனெக்ட் பண்ணி நீங்கள் அளந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சுனாலும் உயரத்தில் வச்சுக்கோங்க. இப்படி மடித்து தைக்கும் போது நீங்கள் ஒரு ரெண்டு மடிப்பு துணிக்கு கொஞ்சம் கனமாக வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு லைஃப் அதிகமாக வரும். அதாவது ப்ளவுஸ் யூஸ் பண்ணுற வரை கொஞ்சம் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த நம்ம கொக்கி மாட்ட மாட்ட அவங்களுக்கு பிரிஞ்சு போயிடும். நம்ம தைச்சி நிறைய பேர் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க, அதை நம்ம தைச்சதில்லை, பொதுவாக கொடுத்துருக்காங்க, இது மட்டும் துணி எக்ஸ்ட்ரா வச்சு தைச்சி தாங்க அப்படின்னு. சிலவங்க ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் நல்லா ரஃப் அடித்து அதை கொடுங்க. துணியும் கொஞ்சம் கனமாக போட்டுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம், அதாவது ப்ளவுஸு அவங்களுக்கு வெளுத்து போய் இதானாலும் கூட நம்ம போட்ட தையல் வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஷோல்ட்ரு நம்ம தைக்கும். ஷோல்ட்ரு அதாவது பின் துண்டை நம்ம போட்டு அதுக்கு மேலே முன் துண்டை நம்ம கரெக்டாக, அதாவது உள்ளே வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கமாக சேர்கிற மாதிரி வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது எப்போதுமே கழுத்து பக்கம் வச்சு அதுக்கப்புறம் தைங்க. ஆம் ஹோல் சைடு எக்ஸ்ட்ரா வந்தாலும் நம்ம அதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ கிராஸ் பீஸு எல்லாம் ஜாயின் பண்ணி நம்ம ஷோல்டரில் தைக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணுவேன். சிலவங்க அப்படியே ரெண்டாக வைக்காமல் ஒரு சைடாக வச்சு படிமான தையல் போடும்போது அதை மடக்கி போடுவாங்க. அது ஒவ்வொருத்தரோட விருப்ப ஒவ்வொருத்தரோட மெத்தடாக இருக்கலாம். நான் இதை அப்படியே ரெண்டாக மடித்து வச்சு தைச்சிட்டு படிமான தையல் போட்டு மறுபடியும் நம்ம தையல் வந்து ரெண்டு தையல் போடலாம். கஸ்டமரோட விருப்பம். ஹெம்மிங் பண்ணுறவங்களா இருந்தால் அப்படியே வச்சு நீங்கள் லாங் தையலாக ரஃப்பாக போட்டு ஹெம்மிங் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அவங்க தையல் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஓரத்தில் ஒரு தையலும், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுட்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த நண்டுக்கால்ம்போம், அதோட அளவு ஒரு கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி உள்ளே எந்த அளவுக்கு கிளாத் இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. அதை கனெக்ட் பண்ணி அப்படியே தைச்சிக்கலாம்.
அடுத்து நம்ம ஜாயின் பண்ணுறது வந்து கை ஷோல்டரோட சென்ட்ரு பகுதியிலேருந்து நீங்கள் அப்படியே ரொம்ப இழுக்காமல் லைட்டாக அப்படியே வச்சு வச்சு கொண்டு போய் அந்த கடைசிலேருந்து அப்படியே தைச்சிட்டு வாங்க. இது ஒரு மெத்தடு. அடுத்து வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து சென்டரில் இருந்து தைச்சிட்டு வாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு லாஸ்ட்டில் கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலுமே சென்ட்ரோட, அதாவது ஷோல்ட்ரும் கையோட சென்ட்ரும் வந்து உங்களுக்கு நேராக வந்து தைக்கும்போது, பிகினர்ஸாக தைக்கும்போது ஜாயிண்ட்டு கூட உங்களுக்கு கொஞ்சம் லூஸு அந்த மாதிரி எதுவும் இருந்தாலும் உங்களுக்கு மேல் உள்ள கை சேஃப் எல்லாமே உங்கள் ஓரளவுக்கு கரெக்டாக மேட்சாக இங்கே வந்துடும். அதை பார்த்துக்கோங்க. ரெண்டு கையும் அது மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க, ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அடுத்து அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் கை எந்த அளவுக்கு என்ன அளவோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அளவு கை வச்சு. அப்புறம் ஆம்ஹோல் வந்து எனக்கு கரெக்டாக அர்க்காத்தில் கரெக்டாக வந்துச்சு.
கீழே வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே வி பட்டிக்கு நேராக வி பட்டி அளவு வச்சுக்கோங்க, கொக்கி பட்டிக்கு நேராக கொக்கி பட்டி அளவு வச்சுக்கோங்க. இந்த மூணையுமே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நான் நான் தைக்கிற மெத்தேடு இந்த மாதிரி தான். அதாவது வி பட்டி அளவு, ஆம் ஹோலு, கை ஜாயிண்ட்டு தைச்சதுக்கப்புறம் மூணு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அந்த ஃபுட்டோட நண்டு கால், அதாவது இந்த ஊசிக்கு அந்த நடுவில் இருக்குது பார்த்திங்களா ஊசி, அதில் அந்த ஒரு சைடு உள்ள அந்த அளவு மட்டும் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அளந்து பார்க்கும்போது கொஞ்சம் மட்டும் எக்ஸஸாக வந்துச்சு, அதாவது ஒரு கால் இன்ச்சு இருக்கும். அதை மட்டும் நம்ம ஒரு சைடில் மட்டும் பிடிச்சு தைச்சாச்சு. Thank you.